Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று இயேசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். டேனியேல் 6ஆம் அதிகாரம் 20வது வசனம். நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கத்துக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரோ என்று தானியேலை கேட்டான். பிரியமான தேவச்சனமே, டேனியலை சிங்ககபிலிருந்து ஆண்டவர் காப்பாற்றினார். எப்படி காப்பாற்றினார் என்றால், இடைவிடாமல் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த தானியேலுடைய ஜெபம் ஆண்டவர் கேட்டார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அநேக போராட்டம் இருக்கலாம், அநேக தேவைகள் காணப்படலாம். ஏன் இன்னும் எனக்கு அதெல்லாம் எனக்கு கிடைக்கவில்லையே, ஏன் என் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு சோதனை, எனக்கு எப்பொழுது நிம்மதி கிடைக்கும், எப்பொழுது என்னுடைய போராட்டங்கள் மாறும் என்று கலங்கி கொண்டு வேதனையோடு துக்கப்பட்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஜெபம் இருக்கிறதா? உங்க வாழ்க்கையில கர்த்தரை தேடிக்கொண்டிருக்கிறீர்களா? நம்ம எப்பெல்லாம் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கிறோமோ, வேதத்துல நம்ம எப்பொழுது தியானமா இருக்கிறோமோ, ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நமக்கு பலனாய் காணப்படுகிறார். நமக்கு எத்தனை உபத்திரங்கள் காணப்பட்டாலும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். டேனியல் பாருங்க, விடாமல் ஜெபித்திருந்த ஒரு தேவ மனுஷர், அவரை சிங்ககபில போடும் பொழுது கூட கர்த்தர் அந்த சிங்கங்களின் வாய்களை கர்த்தர் கட்டினார். இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எந்த சத்துருடைய கிரியைகள் காணப்பட்டாலும் நீங்க ஜெபத்துல தரித்திருக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய வாய்களை கட்டி உங்களை ஆசீர்வதித்து எல்லாம் பொல்லாப்பிலும் இருந்து உங்களை விடுதலை கொடுத்து காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். தானியேலின் தேவன் நம் தேவன். நீங்க விசுவாசிங்க, உங்களுக்கும் கர்த்தர் நல்ல நன்மையை செய்ய தப்புவிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்லவேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, டேனியல் சிங்ககபில போடும் பொழுது என் தேவன் அப்பா கூட இருந்து பாதுகாத்து சிங்கங்களின் வாய்களை கட்டுனீங்க அப்பா. இப்பொழுது ராஜா ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் யாரெல்லாம் ஆண்டவரே இடைவிடாமல் உம்மை விசுவாசத்தோடு உண்மையா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வருகிற உபத்திரம் போராட்டங்கள் மத்தியில் அப்பா, சத்துருடைய கிரியைகளின் எல்லா வாய்களும் நீங்கள் கட்டி போடும்படியாக இயேசுவின் நாமத்தினால கேட்கிறப்பா. அநேக உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்பா உபத்திரங்கள் காணப்படலாம் ஆண்டவரே, வேதனைகள் காணப்படலாம் ஆண்டவரே, போராட்டங்கள் காணப்படலாம், நிந்தைகள் காணப்படலாம் ஆண்டவரே. ஆனா ஆண்டவரே, அவைகளிலிருந்து விடுதலை ஆகுவதற்கு ஆண்டவரே உண்மையாய் உம்மை நோக்கி பார்த்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு ஜெபிக்கும் பொழுது அப்பா, எல்லாம் போராட்டங்கள் இருந்தும் எல்லாம் துன்பத்தின் மத்தியிலும் ஆண்டவரே நீங்க காப்பாற்றி ஆண்டவரே கண்மணி போல நீங்க நடத்துகிற தேவனா இருப்பதற்காய் ஸ்தோத்திரப்பா. இன்றே அப்பா ஜெபிக்காத உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் ஜெபிக்க நீங்கள் உதவி செய்வதற்காய் ஸ்தோத்திரப்பா. டேனியல் ஜெபித்ததுனால அநேக ஆண்டவரை சப்பா விபத்திலிருந்து நீங்கள் பாதுகாத்தீங்க. இன்று இந்த விசுவாசத்தோடு இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு அப்பா உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நீங்கள் பதில் கொடுத்து எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் விடுதலை கொடுக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பார்த்து கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற துதி கன மகிமை உமக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க. டேனியல் செபித்தாரு, பெரிய ஆசீர்வாதத்தை கண்டார். இன்றைக்கு நீங்க செபிங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.